நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியம் வாங்கும் பென்ஷன்தாரர்களுக்கு வங்கி சலுகை, அதாவது ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்களுக்கு வங்கியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன, குறிப்பாக எந்த வங்கிகளில் இந்த சலுகைகளை பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன, என்ன வகையான கூடுதல் சலுகைகள் பெறுவதற்கு ஏதேனும் நிபந்தனைகள் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். குறிப்பாக வயதின் அடிப்படையில் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்களுக்கு இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறதா அல்லது ஓய்வூதிய தொகையின் அடிப்படையில் இந்த சலுகைகள் வங்கிகளில் கிடைக்குமா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு அவ்வப்போது புதிய சலுகை சார்ந்த அறிவிப்புகளும், ஓய்வூதியம் உயர்வு, ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி, வங்கிகளில் ஓய்வூதியர்களுக்கு கடன் சலுகை, புதிய நடைமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகை சார்ந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வருடமும் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனை சமாளிக்க மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி டிஏ மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலை நிவாரணம் டிஆர் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. வருடத்திற்கு 2 முறை டிஏ மற்றும் டிஆர் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அகவிலைப்படி, அகவிலை நிவாரணம் டிஏ மற்றும் டிஆர் வழங்குவதன் நோக்கம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் செலவு அதிகரிப்பை ஈடு செய்யும். இருப்பினும் கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக ஓய்வூதியதாரர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். ஓய்வூதியதாரர்களுக்கு மருத்துவ செலவுகள் உள்ளிட்ட பல்வேறு உடனடி பண தேவைகள் ஏற்பட்டது. இதனை சமாளிக்க அவர்கள் வங்கிகளில் கடன் பெற்று வருகிறார்கள். ஓய்வூதியதாரர்களுக்கு பல வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெற்று வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. வங்கிகள் 60 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்கள் பெறும் பென்ஷன் பணத்திற்கு ஏற்ப கடன் தொகை தீர்மானிக்கப்படுகிறது. 70 வயதிற்குட்பட்ட ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்சமாக 25,000 ரூபாயும் அதிகபட்சமாக 10 லட்சம் ரூபாயும் கடன் பெறலாம். ஓய்வூதியதாரர்கள் தங்களது பென்ஷன் பணத்தில் 18 மடங்கு வரை கடனாக பெறலாம். 70 முதல் 75 வயது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சமாக 7.5 லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம் அல்லது பென்ஷன் பணத்தில் 18 மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். 75 வயதை தாண்டிய ஓய்வூதியதாரர்கள் அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாய் அல்லது பென்ஷன் பணத்தில் 12 மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். ஓய்வூதியதாரர்கள் கடன் தொகையை 5 ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். குறிப்பாக 75 வயதை தாண்டியவர்கள் 2 ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திரும்ப செலுத்த வேண்டியதும் அவசியம்.
இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியதாரர்களுக்கான பிரத்யேகமாக ஓய்வூதியர்கள் கடன் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பதாகவும், இதன் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் வந்து பயன்பெறும் வகையில் இந்த சலுகைகளை பெற முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் பஞ்சாப் நேஷனல் வங்கி அருகில் இருந்தால் அங்கு நேரடியாக சென்று இந்த திட்டங்கள் பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொண்டு, அதாவது அதேபோல் பார்த்திங்கன்னா குறிப்பாக வட்டி விவரங்கள் என்ன என்பதை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற விரும்பும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறலாம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் முடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.